வணக்கம். அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரம் நம்முடைய விருந்தினர் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் திரு பி ஜெயினுலாபுதீன் அவர்கள். வணக்கம்.
வாழ்க சார்.
தமிழ்நாட்டினுடைய இஸ்லாமியர்களுக்காக பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் உங்கள் அமைப்பு ஆன்மீக பணியில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆன்மீக பணியோடு உங்களுடைய பணியை நிறுத்தலை. ஒரு கல்வி, பொருளாதாரம், சமூகத்தில் முன்னேறணும், அரசியல் வாய்ப்புகளுக்கு முஸ்லீம்களுக்குரிய வாய்ப்புகள் தரணும் அப்படின்ற விஷயங்களையும் சேர்த்தே முன்னெடுக்கிறீங்க. எல்லா முஸ்லீம்களுக்கான நலன்களை பேசுகிற நீங்கள், போராட்டத்திற்காக எல்லா முஸ்லீம்களையும் அழைக்கிற நீங்கள், உங்கள் அமைப்புக்கு தௌஹீத் அப்படின்ற ஒரு பிரிவை மட்டும் கொண்ட பெயரை வச்சிருக்கிறது சரியான ஒன்றா?
தௌஹீத் என்கிற வார்த்தைக்கு வந்து ஒரு கடவுள் கொள்கைன்னு அர்த்தம். அது எல்லா முஸ்லீமுக்கும் உள்ள கொள்கை தான். அது தௌஹீதுனா ஓரிரை கொள்கை. இப்போ இஸ்லாத்தினுடைய அடிப்படையே வந்து அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, இதுதான் தௌஹீத். அப்போ எல்லா முஸ்லீமும் கடைப்பிடிக்கிற கொள்கை தான் தௌஹீதை தவிர, நம்ம இந்த இயக்கம் வந்ததுனால பிரித்து பார்க்குறாங்க. இந்த பேர் பொதுவானது.
எல்லா முஸ்லீம்களும் இறைவன் ஒருவனே அப்படின்ற கோட்பாட்டை ஒப்புக்கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் நடைமுறையில் பார்த்தா தொழுகிற முறைகளில் வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு ஊர்கள்லையும் பள்ளிவாசல் வந்து முஸ்லீம் பள்ளிவாசல் தனியாகவும் தௌஹீத் பள்ளிவாசல்ன்றது இன்னொன்றாகவும் இருக்கிறது. இது முஸ்லீம் சமூகத்தை ஒரு ஏற்கனவே சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தை உங்கள் செயல்பாடுகளின் மூலமாக முஸ்லீம்களிடையே பிளவை உருவாக்கிட்டீங்க, பிளவுபடுத்திட்டீங்க அப்படின்ற வாதத்தை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
அதாவது ஒரு முஸ்லீம் என்பவன் வந்து quran இல் உள்ளதை நம்பணும், நபிகள் நாயகம் சொல்கிறத நம்பணும். இந்த ரெண்டு நம்பிக்கைக்கு மாற்றமான எதையும் நம்பக்கூடாது. இது அடிப்படை. இந்த அடிப்படையை நம்ம நம்பும் பொழுது தவறான நம்பிக்கையில் இருக்கிற உங்களுடைய நம்பிக்கையோடு நம்ம அனுசரித்து போக முடியாது. நம்பிக்கை விஷயத்தில், கொள்கை விஷயத்தில். அப்போ எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் சமூகத்தில் வரதட்சணை வாங்குவாங்க, நாங்களும் சேர்ந்து வாங்க முடியாது. அது தவறுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அப்போ தன்னால் பிரிஞ்சு போயிடும். முஸ்லீம்கள் வட்டி வாங்குவாங்க, இஸ்லாத்தில் வாங்கக்கூடாது. இப்போ நாங்கள் ஒற்றுமை என்று சொல்லி அவங்களோட சேர்ந்து வட்டி வாங்குறது பரவாயில்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. அப்போ தவறுன்னு சொன்னால் பிரியிற மாதிரி தான் வரும். இப்போ தொழுகை முறை வந்து நபிகள் நாயகம் சொன்னபடி தான் தொழுகணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை இல்லை எங்கள் முன்னோர்கள் வேறு மாதிரி சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து நாங்கள் செய்ய முடியாது. நபிகள் இப்படி தான் தொழுதாங்க என்று தெரியும் போது அதை தான் நாங்கள் கடைப்பிடிக்கணும். இதனால தான் அந்த வேறுபட்டு நிற்கிறோமே தவிர புது பிரச்சனைகளை ஒன்றுபட்டுக்கிறோம். இந்த இடஒதுக்கீடாக இருக்கட்டும், எல்லா முஸ்லீமும் கேட்குறோம். வேலை வாய்ப்பு எல்லாரும் கேட்குறோம். முஸ்லீம்களுடைய எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அனைவருக்காகவும் தான் நாங்கள் குரல் கொடுக்குறோம். அப்போ எதில் இணைய முடியுமோ அதில் இணைந்து கொள்கிறோம். எதில் இணைய முடியாதோ, இணைந்தால் எங்களுடைய கொள்கையை நிறுத்து போய்விடுமோ அதில் மட்டும் பிரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துலையும் நாங்கள் பிரிஞ்சிடல. இப்போ ரத்த தானம் நாங்கள் செய்கிறோம், எல்லாருக்கும் தான் செய்கிறோம். முஸ்லீம் அல்லாதவங்களோட நாங்கள் இணைக்கிறோம். அப்போ எதுல எல்லாம் இணைந்து செல்கிற வாய்ப்பு இருக்கிறதோ அதில் எல்லாம் நாங்கள் இணைந்து கொள்வோம். ஆனால் அந்த ஏகத்துவங்கிற பேசிக்கை விட்டுறாம,
உங்களுக்கு மாற்று கருத்தை முன்வைக்கிற மார்க்க அறிஞர்களை நீங்க முஸ்லீமாவே கருதுறதில்லை அப்படின்னு சொல்ற வாதத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது ஏகத்துவத்தை வாயால் ஏற்றுக்கிறதுங்கிற விஷயம் வேற. பல தெய்வம் வணங்கக்கூடிய பிற மதங்களில் கூட ஓரிரை கொள்கை, ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அதனால அது வந்து இஸ்லாம் ஆகிறது, ஒருவனே தேவன் சொல்கிறாங்க. அது நடைமுறையில் வரும்போது அதை கடைப்பிடிக்கணும். இப்போ ஒரே இறைவன் ஏகத்துவம்னு சொல்லி கொண்டு இறந்து போனவர்களை வழிபடுறாங்க, தர்கா என்று அமைத்து கொண்டு அதை மார்க்கறிஞர்கள் நியாயப்படுத்துகிறாங்க. அப்போ இறைவனை வணங்குற இடத்துல இறந்து போனவர்களை வணங்கினால் ஒரு இறை கொள்கை எங்கே இருக்கிறது? அப்போ வாய் தான் ஓரிரை கொள்கையை சொல்கிறதே தவிர பிராக்டிக்கலாக அவங்க ஓரிரை கொள்கைக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்போ ஓரிரை கொள்கை எதிராக இருக்கிறவங்களை இப்படி தௌஹீதில் சேர்க்க முடியும், இஸ்லாத்தில் சேர்க்க முடியும்? அதனால் நீங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் முஸ்லீமாக இருக்க முடியாது. கடவுள்கிட்ட நாளைக்கு விசாரணை நடத்தும் பொழுது நீங்கள் ஓரிரை கொள்கை விட்டுட்டு போயிட்டீங்க. இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து அவங்கள பிரித்து காட்டணும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இஸ்லாமிய தலைமைக்கும் சரி இயக்கங்களுக்கும் ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கு. காயிதே மில்லத் தொடங்கி ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்க ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா ஊர்களிலும் எல்லா மசூதிகளிலும் எல்லா ஜமாத்தும் இரண்டா பிரிந்திருக்கிறது. ஒரே குடும்பத்தில் தந்தை ஒரு முறையை பின்பற்றவராகவும் மகன் மற்றொரு வழிமுறையை பின்பற்றக்கூடியவராகவும் வழிபடுறதுல ஒரு மாற்றம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி முஸ்லீம் சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய பிரிவினையை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்ற குற்றச்சாட்டு உங்க மேல இருக்கு.
எல்லா சீர்திருத்தவாதிகளுமே பிரிவினை உண்டாக்கி தான் சீர்திருத்தம் பண்ண முடியும். தவறில் இருப்பாங்க. இப்போ நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லும் பொழுது மக்கள்லாம் ஒற்றுமையாக தான் பல தெய்வத்தை வணங்கிட்டு இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஓரிரை கொள்கையை சொல்லும் பொழுது அண்ணன் தம்பி பிரித்தாங்க, கணவன் மனைவி பிரிக்கப்பட்டாங்க, தகப்பன் மகன் பிரிக்கப்பட்டார்கள். ஒரு பக்கம் இங்கே, ஒரு பக்கம் அங்கே. ஒரு கட்டத்தில் இந்த கொள்கை வீரியம் அடைந்து எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஏகத்துவத்தை ஆரம்பிக்கும் பொழுது 80களில் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் நாங்கள் 50 பேர் கூட இல்லை, 50 எண்ணிக்கை கூட இல்லை. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான கட்டத்தில் நாங்கள் துவக்கினோம். அப்போ பிரிக்கிறோம்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து இருக்கிறதுல அதிகமான மக்கள் கொண்ட ஒரு அமைப்பாக தீவிர பிரச்சாரத்தின் மூலமாக மக்களை வந்து வென்றெடுத்து இருக்கிறோம். என்னென்ன தீமைகள் சமூகத்தில் நிலவுகிறதோ அதையெல்லாம் சொல்லும் பொழுது ரெண்டாக பிரிவது வந்து வளர்ச்சிக்கு தான் அறிகுறி, அது நல்லதுக்கு தான் அறிகுறி.
இல்ல, உங்கள் பார்வையில் நீங்கள் சொல்ல பிரிவினைன்றது நன்மைக்கு சார்ந்த பிரிவினை. உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சொல்றது வந்து பிரிவினை கெடுதலுக்கானது, சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்போ பரபரப்பாக பேசப்படுவது நீங்க வச்சிருக்கிற ஒரு 50 லட்சம் பந்தயம்.
பந்தயம் என்பது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. பந்தயம் கட்டவே கூடாது.